வணக்கம். ஓம் நமச்சிவாயா. நற்பவி. என் பேர் பிரியா. எனக்கு வயசு முப்பத்தி ஒம்பது. நான் சிவகங்கை மாவட்டத்தில் தான் இருக்கேன். எனக்கு ஒரு பதினோரு மாதத்துக்கு முன்னாடி கர்ப்பப்பையில் கட்டி இருக்குன்னு கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு மாற்றி மாற்றி உடம்பு மாறி மாறி உடம்பு சுகர் காமிச்சிச்சு, ப்ரெஷர் காமிச்சிச்சு, தைராய்டு வந்துச்சு, ஹார்ட் பிரச்சனை வந்துச்சு. இப்படி மாற்றி மாற்றி பிரச்சனை வந்ததுனால ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன். ரொம்ப மனம் பாதிக்கப்பட்டுருச்சு எனக்கு. அதுக்கப்புறம் வந்து வைத்தியரை வந்து பார்த்தேன். அவங்க வைத்தியசாலையில் வந்ததுக்கப்புறமே எனக்கு ஒரு மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு ஆ ஒரு ஆறுதல் கிடச்சிச்சு. அவங்க சார் வந்து என் வைத்தியர் வந்து என் கையை பிடிச்சி பார்த்து, நாடி பிடிச்சி பார்த்து எனக்கு என்னென்ன பிரச்சனை என்ன சொன்னாங்க. எனக்கு மறுபடியும் ரெண்டு கட்டி உடம்புல வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மனநலம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மருந்து கொடுத்தாங்க. மருந்து கொடுத்து மருந்து கொடுத்து ம மொதல் ரெண்டு மூணு நாளே நல்லா டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு. மனசில் அப்படி ஒரு இனம் புரியாத ஒரு ஆறுதல், அப்படி ஒரு இது இருந்தது, நல்லாவே இருந்தது. எனக்கு வந்து ஒரு ரெண்டு மாதம் சாப்பிட சொல்லியிருந்தாங்க. இப்போ ரெண்டு மாதத்துக்கிட்ட வந்துட்டேன். இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் பேலன்ஸ் இருக்குது. இப்போ நல்லா இருக்கேன், இப்போ நல்லா இருக்கேன். நம்பிக்கையோடு வந்தேன். உண்மையாலுமே மன ஆறுதல் நல்லா இருக்குது. ரொம்ப நம்பினேன். அவங்க நல்லாவே என்னை கவனிச்சுக்கிட்டாங்க சார். நன்றி ஐயாவுக்கு, அவங்க சா வைத்தியருக்கு ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனநிலை ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. Thank you.